எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவா. நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம், அதிசயம் செய்திடுவார். உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். நோய் நொடியில் வாடுகின்ற உன்னை காண்கிறார். நொடி பொழுதே சுகம் தந்து உன்னை தேற்றுவார். ஹல்லேலூயா. என் மகனே, மகளே, உன் கணவன், உன் மனைவி, உன் பிள்ளைகள், உன் பெற்றோர், உன் சொந்தங்கள், உன் நண்பர்கள் ஏதோ பிரச்சனைனால, ஒரு வியாதி வந்ததுனால, ஒரு கடன் பிரச்சனை வந்ததுனால, ஒரு அவமானம் வந்ததுனால, ஹல்லேலூயா, உங்களை புறம்பே தள்ளி விட்டார்களோ? நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறீங்களா? அழாதங்க. வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. மனுஷங்க உங்களை புறம்பே தள்ளலாம், ஆனால் தெய்வம் உங்களை புறம்பே தள்ள மாட்டார். பாருங்க, நான் ஒன்றுக்கு உதவாதில்லை, நான் அழகே இல்லை. ஹல்லேலூயா. நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டதுனால என்னை எல்லாரும் பகைக்காங்க. எனக்கு ஒரு வறுமை வந்ததுனால, எனக்கு கணவன் இல்லாதனால, மனைவி இல்லாதனால, எனக்கு பிள்ளைகள் இல்லாதனால, ஹல்லேலூயா, எல்லாரும் என்னை வெறுத்து தள்ளுறாங்க. திடீர்னு ஒரு வியாதி வந்துட்டு எல்லாரும் என்னை வெறுத்து தள்ளுறாங்களே, எல்லாரும் என்னை புறம்பே தள்ளிட்டாங்களே. 4 சோறில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். என் குடும்பம் மட்டும் நாங்கள் தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, ஹல்லேலூயா, புறம்பே தள்ள மாட்டேன். மனுஷங்க புறம்பே தள்ள தான் செய்வாங்க. ஹல்லேலூயா. ஆனால் தெய்வம் புறம்பே உங்களை ஒரு நாளும் தள்ள மாட்டார். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே. இந்த காலை வேளையில் என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் பாடல் பாடுவீங்களா? அழுது கொண்டு இருக்கிற மகனே, மகளே, தேவன் உங்களை ஆற்றி தேற்றுகிறார். பாடல் பாடி துதிப்பீங்களா? அவர் வீட்டில் உலாவ போகிறார், அவர் அசைவாட போகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் கண்ணீரை துடைத்தது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களை அற்புதங்களை செய்ய போகிறார். ஆமென். அவர் புறம்பே தள்ள மாட்டார். ஒரு நாள் உங்களை புறம்பே தள்ள மாட்டார். ஆமென். புறம்பே தள்ளுவது இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடன்காரனாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் கடன்களையே சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். இந்த பிரச்சனையா உங்களுக்கு? கடலில் மாட்டிக்கிட்டு எல்லாரும் உங்களை புறக்கணிச்சிட்டாங்களா? உங்களை உதவி செய்ய ஆள் இல்லையா? ஹல்லேலூயா. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். ஒருவேளை இந்த நிலைமையா, ஒரு வியாதி வந்ததுனால உங்களை புறமே தள்ளிட்டாங்களா? எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. பட்ட படிப்பு இல்லாவிட்டால் பரிகசிப்பார்கள், நீ மட்டமானவள் என்று பரிகசிப்பார்கள். படிக்கலன்னு சொல்லி உங்களை பரிகசிக்காங்களா? எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. ஹல்லேலூயா. எந்த நிலையில் இருந்தாலும் அவர் உங்களை வெறுக்க மாட்டார். இருக்கிற நிலைமையில இயேசுவே என்று சொல்லி நீங்கள் கூப்பிடுங்க. இயேசுவே எனக்கு இறங்குங்கப்பா, எல்லாரும் என்னை புறமே தள்ளிட்டாங்கப்பா. ஹல்லேலூயா. நீங்கள் என்னை புறமே தள்ள மாட்டீங்கப்பா, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க இயேசப்பா. அவர் உங்களை புறமே தள்ள மாட்டார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, காரணமே வீட்டில் இல்லை, என் கணவன் நீ எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஹல்லேலூயா. ஒருவேளை இப்படி தள்ளப்பட்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா. சகோதரி செபிக்கும் பொழுது ஆவின்னு சொன்னார், பிரிவினை ஆவி, ஒரு மந்திரவாதம் பண்ணி இந்த பிள்ளைகள் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லி பண்ணியிருக்குமா, நீ சேர்ந்து வாழும்படியாய் செபின்னு சொன்னார். ஹல்லேலூயா. செபிக்கும் பொழுது அந்த போராட்டங்களை கர்த்தர் அதமாக்கினார். அந்த பிள்ளையை சேர்ந்து வாழ்ந்தார்கள், இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆமாம், இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாருங்க, ஹல்லேலூயா, மந்திரவாதங்கள் பெருகிவிட்டது, பொல்லாத பொறாமை நாவி பெருகிவிட்டது. ஹல்லேலூயா. கணவன் மனைவி வண்டியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது பாருங்கள், போக நல்லா வரும்போது பாருங்கள், ஒரு சண்டையோடு தான் வருவாங்க. ஹல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்கள், போட்டிகள், பொறாமைகள், பொல்லாத பொறாமை கண்கள், எரிச்சல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் அவர் உங்களை புறமே தள்ள மாட்டார். அவர் உங்களை ஒரு நாள் புறமே தள்ள மாட்டார். ஆகார் அன்னைக்கு புறக்கணிக்கப்பட்ட மகளாய், தள்ளப்பட்ட மகளாய், ஹல்லேலூயா, நான் என்ன பண்ணுவேன், பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன்னு சொல்லி ஹல்லேலூயா இருக்கும்போது பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அவள் அழுது கொண்டு இருந்தாள். பிள்ளையின் சத்தத்தை கேட்டு அவளுக்கு நீரூற்றை காண்பித்து கொடுத்தார். அன்னாள் அழுதாள், ஆலயத்தில் போய் அழுதாள். சக்களத்தின் மனமண்டி உண்டாக்குறாளே, எனக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்லி. ஹல்லேலூயா. கர்த்தர் அவருடைய கண்ணீரை துடைத்தார்.
லாசரு இறந்து போனான்னு சொல்லி மார்த்தாள் மரியாள் அழுதாங்க. கர்த்தர் உயிரோடு எழுப்பி கொடுத்தார். அல்லேலூயா. எந்த நிலைமையில இருந்தாலும் அவர் உங்களை ஒரு நாளும் புறம்பே தள்ள மாட்டார். அல்ல, புறம்பே தள்ளாதவர் ஒருவர் உண்டுன்னு சொன்னால் அந்த இயேசு ஒருவர் தான். அவர் என்னையும் புறம்பே தள்ளலை. நான் அதெல்லாம் உங்களோட தைரியமாக பேசுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. வியாதினால் நான் அனுபவித்த பாடு கொஞ்சமல்ல. ஒரு ஆஸ்துமா வியாதி வந்து ஒரு வருஷம் ஒரு மாதம் பாடு அனுபவித்தேன். எல்லாரும் சொன்னாங்க ஒரு நோயாளி. நான் அப்படி ரொம்ப கஷ்டப்படுவேன். அந்த வியாதி வந்து கொடூரமானது. இரவும் பகலும் தூங்க விட ஒரு வேலை செய்ய முடியாது. வீட்டில் பெண்கள் செய்ய வேண்டிய வேலை பாத்திரம் விளக்கணும், விளக்க முடியாது. பாத்திரம்லாம் மரம் க்ளீன் பண்ண முடியாது என்னால். உடனே பாருங்கள் தும்மல் வந்துடும். 10 வருஷம் படுற பாடை ஒரே வருஷத்தில் பாட அனுபவித்தேன். டாக்டர்கிட்ட கேட்கும் டாக்டர் சொன்னாங்க, இது பரம்பரை வியாதிமா, இது தொடர்ந்து சாகுற உனக்கு அந்த வியாதி இருக்குன்னு சொன்னார். தள்ளப்பட்டேன், ஒதுக்கப்பட்டேன், ஒரு கூட தண்ணி தூக்க முடியாது. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் என்னை புறம்பே தள்ளலை. கர்த்தர் புறம்பே தள்ளலை. ஒரு வருஷம் ஒரு மாதப்பட்ட பாடுகளை கர்த்தர் வேரோடு பிடுங்கி போட்டார். ஹல்லேலூயா. நான் செய்தது என்ன தெரியுமா? எண்ணெய் எடுத்து இயேசு ரத்தம் சொல்லி டம்ளரில் ஊற்றி இயேசு ரத்தம் சொல்லி ஒவ்வொரு நாளும் குடிப்பேன். கரெக்டாக 12 மணிக்கு தான் எனக்கு இருமல் ஆரம்பிக்கும். இரவெல்லாம் தூங்க மாட்டேன். அப்படி ஒரு ஊழியக்காரன் குடிக்க சொன்னாங்க, குடித்தேன். அந்த வியாதி கர்த்தர் வேரோடு பிடுங்கி போட்டார். உங்களை வியாதியில் புறம்பே தள்ளப்பட்டிருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒரு சொட்டு ரத்தத்தை எண்ணெய் எடுத்து இயேசு ரத்தம்னு சொல்லுங்கள், விசுவாசத்தோட ஊற்றி குடிங்க. அதில் உங்கள் வியாதி சுகமாகும். எண்ணெய் எடுத்து இயேசு ரத்தத்தை கை காலை நல்லா பூசி விடுங்க. இயேசு ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புறம்பே தள்ளப்பட்டிருக்கீங்களா? கடன் பிரச்சனையில் புறம்பே தள்ளப்பட்டிருக்கீங்களா? நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பான்னு அப்பா சொல்லியிருக்காரு. இனி நான் கடன் வாங்கவே மாட்டேன். கர்த்தர் ஆசைக்கு வச்சு உறுதியாக நின்று செபிங்க, குடும்பமாக செபிங்க. உங்களை புறம்பே தள்ளிட்டாங்களா? புறம்பே தள்ளின மக்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. அழுது கொண்டு இருக்கீங்களா? யார் யார்கிட்டயோ சொல்லி ஆமே அழ முடியாத சூழ்நிலையா? ஆமேன். ஆண்டு சமூகத்தில் உட்காந்து அழுது கொண்டு இருக்கீங்களா? ஷபல வரி கத்தூருவி கரவா. உங்களோட பிரச்சனை ஒரு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். ஆமென். ஆண்டவர் சமூகத்துக்கு வந்து நீங்கள் ஆமேன் ஹல்லேலூயா அழுதபடினால் ரீவாக்கரபா சந்தலவிக்கரபா, ஐயோ எனக்கு ஒரு ஆறுதலுமே இல்லையே, என் பிள்ளைகள் என்னை கைவிட்டுட்டாங்க, என் பெற்றோர் என்னை கைவிட்டுட்டாங்க, ஒரு வழியிலே எனக்கு ஆறுதல் இல்லைன்னு சொல்லி அழுகிறீங்களா? உங்களை அவர் புறம்பே தள்ள மாட்டார். உங்களை அதிசயங்களை செய்வார். இயேசுவே அப்பா மணவாளனே என் தகப்பனே எனக்கு இறங்குங்கன்னு சொல்லி கேளுங்க. அவர் உங்களை ஓடோடி வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் அழும்போதெல்லாம் அப்படி தான் அழுவேன். எனக்கு நீங்கள் தான்ப்பா எல்லாம், எனக்கு நீங்கள் தான்.
அவர் ஓடோடி வந்து என்னை ஆறுதல் படுத்துவார், தேற்றுவார். அழாதம்பார், கலங்காதம்பார், பயப்படாதம்பார், தூக்கி எடுப்பார் பாருங்க. அந்த பிரச்சனையிலேருந்து தூக்கி எடுத்து ஆமென் நிறுத்துவார். ஹல்லேலூயா. உங்களை கர்த்தர் நிறுத்துவார். வேதத்தில் வாசிக்கிற பக்தர்கள் நிறைய பேர் பாருங்க, அப்படிப்பட்ட நிலைமையில கடந்து வர்றாங்க. கர்த்தர் ஒரு நாள் உங்களை புறமே தள்ள மாட்டார். ஹல்லேலூயா. புறமே தள்ளின மக்கள்லாம் உங்களை தேடி வருவார்கள். ஹல்லேலூயா. யோசேப்பை புறமே தள்ளினார்கள். ஹல்லேலூயா. தேடி கரத்தை வர வளவ ஹல்லேலூயா. யோசேப்பை தேடி அண்ணமார் வந்தாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் ஆமென் புறம்ப தள்ளின மக்கள் மத்தியில் உங்களை உயர்த்தி காட்டுவார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. உங்கள் பிரச்சனைகள் மாறும், உங்கள் வியாதி மாறும். என்ன நிலைமையில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை புறமே தள்ள மாட்டார். உங்களை அதிசயங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒருபோதும் புறமே தள்ளுவது இல்லை. சபலபதி கதூர்வி கரபா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார், காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார், நீ அழ வேண்டாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கண்ணீரை துடைக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் கண்ணீரை துடைக்கிறார். இன்றைக்கு மனிதர் கண்ணீரை வடிக்க வைக்க வச்சாங்க, கர்த்தர் கண்ணீரை துடைக்கிறார். ஹல்லேலூயா. அற்புதங்களை நீங்கள் எதிர்பாருங்கள். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். சபலபரிக்கரவா. உடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவர், உடைய அக்கினி இறங்கட்டும் ஐயா. சோர்ந்து போனாங்கப்பா, அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. என்ன பிரச்சனை, என்ன பாடு, என்ன பாத்திரம், பொல்லாத மனிதர் மந்திரவாதம் பண்ணிட்டாங்களா? இயேசுவே, இந்த கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. பாதாள கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஷபலப ரிவாக்கரவ சந்தலவிக்கரவா. ஹல்லேலூயா. வியாதி அகோரத்தில் அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. அக்கினி இறங்கட்டு, எரிவதாக இந்த வியாதி, மந்திரங்கள் எரிவதாக, பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள், ஆமன் திட்டத்தை உடைக்கிற இயேசுவின் நாமத்தில். பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. இந்த காலை ஜெபத்தில் இணைந்திருக்க பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க இயேசப்பா. ஷபலப தீவாக்கரவ சந்தல தீ கதூர்விக்கரவா ரீவாக்கரவ. உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணி முன்பில் பதறாதே, கண்மணி போல் காக்கும் கரங்களால் உன்னை மூடி மறைத்தாரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அக்கினி இறங்கட்டும் ஐயா, வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அக்கினி இறங்கட்டும். அதிசயம் நடக்கட்டும். பகலெல்லாம் பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. மேக ஸ்தம்பத்தினால மூடிக்கொள்ளுங்க ஏசப்பா. நீ புறம்பே தள்ள மாட்டீங்கப்பா. மனுஷங்க புறம்பே தள்ளிட்டாங்கப்பா. உடைய பிள்ளைங்க புறம்பே தள்ள மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, புறம்பே தள்ள மாட்டீங்கப்பா. அல்லேலூயா. நண்பர்கள் விலகி போயிட்டாங்கப்பா, சிநேகிதர் விலகி போயிட்டாங்க ஏசப்பா. நீங்கள் புறம்பே தள்ள மாட்டீங்கப்பா. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. கணவன் மனைவி பிரிவு நீங்கி போகட்டும். பெற்றோர் பிள்ளைகள் பிரிவு நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். மந்திரவாதத்தினால் குடும்பங்கள் பிரிந்து காணப்படுகிற குடும்பங்கள் மேல உடைய அக்கினி இறங்கட்டும். சேர்ந்து வாழ்வார்களாக இயேசுவின் நாமத்தினால். பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். சந்தலதி கதூர் வைக்கிறவா. வியாபாரத்தை தோல்விகள் அல்ல அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. வியாபாரத்தை ஆசீர்வதியும். கம்மியில் நஷ்டம். அல்லேலூயா. எல்லாம் தகப்பனே பிள்ளைகளை கொடுத்து அபயம். அல்லேலூயா. பண செல்வ செல்வ கொடுத்து ஆசீர்வதியும். அல்லேலூயா. நன்றி. வேலை இல்லையே அழுது கொண்டிருக்காங்க, வேலையை கொடுங்க ஏசப்பா. ஏன் இப்படி திருமணம் நடக்க மாட்டேங்குன்னு அழுது கொண்டு இருக்காங்க. அப்போ திருமணம் நடக்கட்டும். குழந்தை இல்லையே அழுகுறாங்கப்பா, குழந்தை கொடுங்கப்பா. அக்னி இறங்கட்டும். எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு அதிசயம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால. அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றிப்பா. இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடப்பதாக என்று நான் செபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வழியா வந்த சத்ரு ஏழு வழியா ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி, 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 வல்லமை, வல்லமை, அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக. பட்சிக்கிற அக்கினி இறங்கி இந்த குடும்பத்துக்கு விரோதமாய் அம்மா எழுப்பி கிடக்கிற இந்த ஹல்லேலூயா போராட்டங்களை பட்சிக்கிற அக்கினி இறங்கி பட்சித்து போடட்டும். பகல் முழுதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.